ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீம்பால் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் இப்போ தான் எங்கள் சேனலில் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் கான வீடியோக்கு ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் சீம்பால். ஃபஸ்ட்டு நம்ம பால் எடுத்துக்கலாம். சீம்பால் ஃபஸ்ட் நாள் போட்ட பால் இது. இந்த மாதிரி பால் நீங்கள் எடுத்துக்கோங்க. சீம்பால் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பால். இதை கூட 1/4 கப் வெல்லம் சேர்த்துடணும். இதை கூட 1/4 கப் வெல்லம் சேர்த்துட்ட பிறகு நல்லா கலரி விடணும். அந்த பாலும் வெல்லமும் கரைஞ்சி வரணும். தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம வந்து ஏலக்காய் ஒரு 2 இல்லை 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் வெல்லம், ஏலக்காய், பால் மூணும் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். கலந்து விடலைன்னா வெல்லம் கரையாத போய்டும், இனிப்பு கம்மியாயிடும் நம்மளுக்கு. அதனால் வந்து கலந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து என்ன சேர்க்க போகிறோன்னா உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்து கொஞ்சம் தான் தேவைப்பட்டது, அதனால் நாங்கள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறோம். அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்க்கணும் உப்பு. நீங்கள் எவ்வளோ சீம்பால் எடுக்கிறீங்களோ அவ்வளோ அளவு சேர்க்க போகிறீங்க, அவ்வளோதான். சின்னோண்டு தான் சேர்க்க போகிறீங்க. ஒரு பிஞ்சு இல்லை 2 பிஞ்சு அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்தது பிறகு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கணும். நம்ம நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் கலந்து விடுங்க. அப்படின்னா தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும் சீம்பால். இந்த சீம்பால் வந்து எப்படி செய்கிறதுன்னு தெரியலனா இந்த வீடியோ பார்த்து கற்றுக்குங்க. நல்லா ஒரு டிப்ஸ்லாம் சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் ஒன் வந்து சீம்பாலில் கலந்து விட்ட பிறகு ஃபில்டர் வச்சு வடிகட்டிடலாம். இதோ இந்த மாதிரி வடிகட்டிடுங்க.
நெக்ஸ்ட் ஒன் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து குக்கரில் தண்ணி வச்சுக்கணும். கேஸ் வந்து ஸ்பீடில் வச்சுட்டு அதை உள்ளே வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒன் வந்து விசில். நம்ம கேக் செய்கிற மாதிரி தான் அந்த இது போட லப்பர் போடாத மூடி வச்சிடணும். ஒரு 30 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி நல்லா ஆற விடணும். முக்கியமான இது, நல்லா ஆறினா தான் நல்லா பஞ்சு போல் வரும் சீம்பால். பாருங்கள், ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா கட்டியாக அங்கே லைட் லைட்டாக தண்ணி மாதிரி தெரியுது பாருங்கள். குத்தி பார்க்குறாங்க பாருங்கள், ஒட்டவே இல்லை. வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். கத்தி வச்சு சைடாக இது பண்ணிவிட்டு மாற்றுறாங்க. சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கோங்க. அவ்வளோதான், சீம்பால் ரெடி. வீட்லேயே ஈஸியாக சீம்பால் தயாரிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. Thank you for வாட்சிங். மேலும் வேறு எந்த வீடியோனா போடணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் கான வீடியோவுக்கு எங்கள் சேனலை ஆல் இன்ல வச்சுட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ.